இப்போ இந்த வருஷம் நீங்கள் பண்ண படங்கள் இருக்கு இல்லையா, அதில் உங்கள் மனசுக்கு நெருக்கமாக நிறைய படம் இருக்கும்.
ஆமாங்க.
அதில் ஒரு ரெண்டு படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆன படத்தை சொல்கிறதுன்னு எது சொல்லுவீங்க?
அநீதி, அப்புறம் ஹர்காரான்னு ஒரு படம் பண்ணேன் அவர்.
ஓகே,
அதுக்கப்புறம் நான் பா நடிக்காத படம் நிறையா பிடிக்கும் எனக்கு. யாத்திசை ரொம்ப பிடிக்கும். நான் ஆசைப்பட்டிருக்கேன் எப்படின்னா, யாத்திசை மாதிரி படங்களில் கண்டிப்பாக நம்மளை கூப்பிட மாட்டாங்க.
ஏன்?
ஏன்னா இது எனக்கு என்ன அந்த ஃபிசிக் இருக்குல்ல, அவரோட ஃபிசிக்கு என்னோட ஃபிசிக் யோசிச்சு பாருங்க. என்ன ஒருவேளை இந்த கற்பனையாக அரசர் படங்கள்லாம் எடுக்கிறாங்களே சார், இப்போது உதாரணத்துக்கு படம் சொல்ல விரும்பல, அந்த மாதிரி படத்தில் என்னை கேஸ்ட் பண்ணலாம். ஏன்னா அப்படியே சொகுசாக இருக்கிற ஒரு அரசர் என்ன மாதிரி தான் இருந்திருப்பார். அங்கே வந்து ஒரு பேர் பாடியோ ஒரு சிக்ஸ் காமிச்சிட்டு நகைகளை பூட்டிட்டு வர்றதுக்கு வேண்டிய அவசியம் இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த வேலைக்குமே போகாமல் எல்லா சாப்பாடும் கைக்கு இப்படி வந்து சவரி அந்த கவரி வீசிக்கிட்டு ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறவர் கிட்டத்தட்ட என்னைய மாதிரி தான் இருந்திருப்பார் நினைக்கிறேன். அந்த மாதிரி படங்கள்ல வேணால் எனக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் யாத்திசையை பார்த்தோன்னே நான் புரிஞ்சுக்கிட்டேன், நிச்சயமாக இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் படத்துக்கு நம்மளை கூட முடியாது. ஏன்னா அந்த அந்த கதாபாத்திரத்தை.